ஈன்றெடுத்த என்னுடைய தாய் தந்தையரை வணங்கி, அருள் தந்தை யோகிராஜ் வேதாத்ரி மகரிஷி அவர்களை வணங்கி இந்த கலிக்கம் கேம்பை நடத்துகிறோம். கலிக்கம் என்றால் கண்ணில் மருந்திடுதல் என்று ஒரு பொருள் உண்டு. இன்னொரு தமிழ் அகராதியில் இன்னொரு அர்த்தம் காட்டமுடையது என்று. பல வகை மூலிகை செடிகளை ஒன்றாக சேர்த்து அரைத்து பொட்டணமாக போட்டு இளநீரில் தொட்டு கண்களில் ஒரு அஞ்சாறு சொட்டு மூலிகை சாறை விடுகிறோம். இந்த அஞ்சாறு சொட்டு மூலிகை சாறை விட்டால் கண்ணில் கொஞ்சம் நல்லா எரியும். நீங்கள் நல்லா முழிச்சு விடணும். முழிச்சு விடுற அளவுக்கு பலன்கள் உண்டு. நிறைய நீர் வடிந்தால் ஒரு சொட்டு மூலிகை சாறு போச்சுன்னா கண்ணில் ஏழு எட்டு சொட்டு நீர் கெட்ட நீர் வெளியே வரணும். அப்படி வந்தால் கண்களில் உள்ள அழுக்கு போய்விடும். ஒத்த தலைவலி போன்ற உபாதைகள் தீரும். கிட்ட பார்வை தூர பார்வை நிறைய பேருக்கு சௌரியமாயிருக்கிறது. பெண்களை பொறுத்தவரையிலும் மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய கடுமையான வயிற்று வலி தொண்ணூறு சதவீதம் சௌரியமாகிறது. காரணம், விஞ்ஞான ரீதியா மருந்து ஊத்துற உடனே எரியும். அந்த எரிச்சலில் உடம்பில் உள்ள அத்தனை நாடி நரம்புகள் செல்கள் எல்லாமே அசையும். அந்த அசைவில் வயிற்றில் உள்ள கல்லீரலில் உள்ள செல்கள் அசைந்து அழுக்கெல்லாம் தானாகவே வெளியே வரும். நல்லா பயன்படுத்தி கொள்ளணும். முழிச்சு விடுற அளவுக்கு பலன்கள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் இந்த க காரணம், அடிப்படை காரணம், கண்ணில் மருந்து ஊத்துறோம். அந்த கண்ணினுடைய கருவிழி இருக்கு பாருங்க. அந்த கருவிழி தாயினுடைய வயிற்றுல பத்து மாசமா குழந்தையா நாம நீங்க எல்லாமே இருக்கிற போது என்ன இருந்துச்சோ அதுதான் இன்றைக்கு வயசுக்கும் இருக்கும். நூறு வயசு வாழ்ந்தாலும் அதனுடைய அளவு மாறாது. அப்ப அது ஒரு படைப்பிலேயே ஒரு சென்சிட்டிவ் பாயிண்ட். மேற்கொண்டு கண்ணிலிருந்து மூளைக்கு நரம்பு தொடர்பு உண்டு, கண்ணிலிருந்து இதயத்துக்கு தொடர்பு உண்டு, கண்ணிலிருந்து இரைப்பைக்கு தொடர்பு உண்டு. அப்ப இந்த மாதிரி ஜங்ஷன் பாயிண்ட் கண்ணு. அதனால கண்ணில் நீங்க எந்த மூலிகை சாறை விட்டாலும் உடல் முழுவதும் வியாபிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆங்காங்க உள்ள நோய் நொடிகளை அத்து போகச் செய்கிறது. டோட்டலா சைடு எஃபெக்ட் கிடையாது. அதே நேரத்தில் தோல் வியாதிகள் எது இருந்தாலும் தேமல், வெண்படை, கரும்படை, அரிப்பு, சொறி, சிரங்கு, ஊறல், பொடுகு, பித்த வெடிப்பு, முகப்பரு, சொரியாசிஸ், கருவளையம், மங்கு, அந்த மாதிரி எது இருந்தாலும் இந்த கண்ணில் ஊத்துற மூலிகை சாறில் ஒரு நாற்பது சதவீதம் குறைய வாய்ப்பு உண்டு. இன்னும் நாற்பது மொசக்காத்தான் தழை, குப்பைமேனி தழை, வேப்பிலை, பத்து மிளகு வச்சு அரைச்சி பூசிக்கிட்டு வந்தீங்கன்னா இரண்டு நாளைக்கு ஒரு முறை இரவிலே பூசிக்கொள்ளணும். காலையில் எந்திரிச்சு குளிச்சுக்கலாம். அப்படி செய்தால் அதில் ஒரு நாற்பது சதவீதம் குறைய வாய்ப்பு இருக்கிறது. மீதி இருபது சதவீதம் உணவு கட்டுப்பாடுல குறையும். அசைவம், கத்திரிக்காய், புளி இந்த மூணையும் விட்டுட்டீங்கன்னா தோல் வியாதி இருபது சதவீதம் தானாகவே குறையும். யார் யார் எதை எதை செய்கிறீர்களோ அதுக்குள்ள பலன் நிச்சயமாக உண்டு.
மொத்தத்தில் எந்த சைடு எஃபெக்டும் கிடையாது. பலன்கள் நிறைய கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிளகு சாப்பிட்டீங்கன்னா அந்த ப மூணு மிளகு கொடுத்துருப்பாங்க. அந்த மிளகு கூட பழமொழியே பத்து மிளகை சாப்பிட்டால் பகைவனுடைய வீட்டில் போய் சாப்பிடலாம் என்பது. அதவே சென்னையில் ஒரு டாக்டர் ரொம்ப கேரண்டியாக சொல்றாரு, தினமும் பத்து மிளகு சாப்பிட்டு வந்தால் கிட்னி ஃபெயிலியர் வராதுன்னு. அதனால் இதில் எல்லாமே மருத்துவ குணங்களோடு இருக்கு, நீங்கள் பயன்படுத்தி கொள்ளணும். இந்த வேப்பிலை ஆசீர்வாதம் கூட, இந்த வேப்பிலையை கூட வெளிநாட்டில் வந்து பேட்டர்ன் எடுத்துக்கிட்டு கடைசியில் வாபஸ் கொடுத்துட்டாங்க. கொடுத்த பிறகு அவன் ஒரு ஆங்கில புத்தகத்திலே எழுதுகிறான், வேப்பிலை neem leaves is not an ordinary herbal, it contains two hundred types of medicines. இரநூறு வகை மருத்துவ குணங்கள் இருக்குன்னு ஆங்கில புத்தகத்தில் வெளிவந்த பிறகுதான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் பீப்புள், படித்தவர்கள், விஞ்ஞானிகள், வழக்கறிஞர்கள், இந்த உயர்ந்த அரசியல்வாதிகள், உயர்ந்த அதிகாரிகள் மட்டத்தில் இதற்கு ஒரு பேரே கிடைச்சது வேப்பிலைக்கு. அது வரைக்கும் வேப்பிலை சும்மா காத்து கருப்பு பேய் பிசாசுக்கு தான் வச்சுக்கிட்டு இருந்தோம். அதனால வேப்பிலை வந்து ஹார்ட்டுக்கு, லங்ஸுக்கெல்லாம் ரொம்ப நல்லது அந்த காற்று பட்டாலே. சரி, டோட்டலாக சைடு எஃபெக்ட் கிடையாது. மாதம் ஒருக்க கண்ணுக்கு மருந்து ஊற்றிக்கலாம். ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, டிரைவிங்கில் இருக்கிறவங்க, டெய்லரிங், கண்ணுக்கு அதிகமாக வேலை கொடுக்கறவங்கலாம் மூணு நாள் நாலு நாள் கூட போட்டுக்கலாம். மூணு தடவை நாலு தடவை மாசத்துல. நம்ம எங்கெங்கே ஊத்துறோமோ அந்த ப்ரோக்ராம் லிஸ்ட் இருக்குது. அதாவது பெங்களூர்லாம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் இருக்கிறோம். மற்ற பதினெட்டு தேதியும் மிச்சம் ஞாயிற்றுக்கிழமையிலையும் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறோம். அந்தந்த ஃபோன் நம்பர் அந்தந்த இது இருக்குது, வெப்சைட் இருக்குது, W W W dot Kalikkam dot blogspot dot in. அந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு டோட்டல் ப்ரோக்ராமே தெரியும். எல்லோரும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். டோட்டலாக சைடு எஃபெக்ட் கிடையாது. வாழ்க வளமுடன்.